குடியரசு தின விழாவை முன்னிட்டு நமது திண்டுக்கல்லில் முதன் முறையாக தையல் மற்றும் ஆரி கலைஞர்களுக்கான மிக பிரம்மாண்டமான உலக சாதனை நிகழ்ச்சி JMR Institute மற்றும் World Wonders Book of Record இணைந்து நடத்திய இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் போன்ற பல நகரங்களில் இருந்து வந்து கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியானது குடியரசு தின விழாவை முன்னிட்டு இந்தியாவின் ஒற்றுமையை குறித்து தையல் மற்றும் ஆரி ஒர்க் செய்து உலக சாதனை படைத்தனர். இதில் நடுவர்களாக World Wonder Book of Record நிறுவனர் மகேஸ்வரி அவர்கள், JMR Institute நிறுவனர்கள் ஜோதிமணி மற்றும் மகாலட்சுமி இணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி அதில் பங்கேற்றவர்களுக்கு பயிற்சி சான்றிதழ்கள் மற்றும் உலக சாதனை சான்றிதழ்கள் மற்றும் மெடல் அளித்து பெண்களை ஊக்குவித்தனர். இதன் மூலம் பல பெண்களின் வாழ்வில் மற்றும் தொழில் முறையில் மாற்றங்கள் உண்டாகும் என்பதை நம்பிக்கையாக கருதுகிறார்கள். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
பண்ணக்கூடியவங்க நீங்க ஸ்டார்ட் பண்ணி நீங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்கலாம். கலகலன்னு சிரிச்சிட்டு நம்ம அப்புறம் இருக்கலாம். இப்போதைக்கு ரொம்ப சின்சியரா நம்ம ஒர்க் பண்ற மாதிரி இருக்கணும், சரியா?
குட். அப்படியே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க, அவங்க வீடியோ எடுத்துப்பாங்க.
முறைக்க கூடாது, சிரிக்கணும். ஆஹ் அவங்க
ஜஸ்ட் நீங்க லிசன் பண்ற மாதிரி, அவங்க ஒர்க்கை பார்க்குற மாதிரி, நீங்க அவங்க ஒர்க்கை பார்க்குற மாதிரி தான். சார், வேற என்ன பண்ணணும்? ஓகே, இப்போ நாங்க என்ன பண்ணணும் சார்?
எல்லாம் அப்பதான் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு. ஆ, பின்னாடி இருக்கவங்க நல்லா கொஞ்சம் நல்லா தூக்கியே ஹோல்ட் பண்ணுங்க. எஸ், ரொம்ப அழகா தெரியுது. ரொம்ப சூப்பரான ஒர்க். நீங்க வந்து ஆரி ஒர்க் பண்ணிருக்கீங்க. Unity of
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.